வணக்கம் நண்பர்களே. இயக்குனர் ஹரி அவர்கள் நம்ம தமிழ் சினிமாவில் நிறைய ஆக்டர்ஸுடைய வாழ்க்கையவே மாற்றினவர் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது ஒரு காதல் நாயகனாக மட்டும் வளம் வந்துட்டு இருக்கக்கூடிய நாயகர்களை ஒரு மாஸ் ஹீரோவாக மாற்றின கடமை நம்ம ஹரி சாருக்கு முக்கியமாகவே இருக்குன்னு தாங்க சொல்லணும். ஸோ இவர் ரெண்டாயிரத்தி பதினாலில் பூஜை அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தை எடுத்தார். அந்த படம் தான் ஃபர்ஸ்ட் மிக்ஸ்டு ரிவ்யூஸ் வாங்கின படம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடி பன்னெண்டு படங்கள் எடுத்திருக்காரு. அந்த பன்னெண்டுமே நல்லா கலெக்ட் பண்ண படம் தான். அண்ட் ஆல்சோ தமிழ் சினிமாலேயே மறக்க முடியாத படங்களாக ஒரு சில படங்கள் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு நாலஞ்சு படங்கள் கூட அந்த பன்னெண்டு படங்கள் இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட இயக்குனராக வலம் வந்த நம்ம ஹரி அவர்களுடைய பூஜை அப்படிங்கிற திரைப்படத்திற்கு அப்புறமா ரிலீஸ் ஆன படங்கள் எல்லாம் ஒன்று கூட பெருசா போகல அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ பூஜை திரைப்படத்திற்கு முன்னாடி தமிழ், சாமி, கோவில், அருள், ஐயா, ஆறு, தாமிரபரணி, வேல், சேவல், சிங்கம், வேங்கை, சிங்கம் டூ போன்ற திரைப்படங்களை இயக்கியிருக்காரு. ஸோ இந்த திரைப்படங்கள்ல எதுவுமே ஃபெயில் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிடவே முடியாது. அண்ட் ஆல்சோ இந்த திரைப்படங்கள்லாம் நடித்த நடிகர்களெல்லாம் இந்த படம் வர்றதுக்கு முன்னாடி எந்த நிலைமையில இருந்தாங்களோ அதோட டபுள் டைம்ஸ் வந்து கொஞ்சம் க்ரோ ஆனாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு பார்த்து பார்த்து தன்னுடைய படங்களை எடுத்துட்டு இருந்தவர் இந்த பூஜை அப்படிங்கிற திரைப்படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா சிங்கம் த்ரீ, சாமி ஸ்கொயர், யானை, ரத்னம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு திரைப்படங்கள் கொடுத்துருக்காரு. அந்த நாலு படமுமே வந்துட்டு பாக்ஸ் ஆஃபீஸ் ரீதியாக ஒரு தோல்வி படங்களாக தான் அமைஞ்சதுன்னே சொல்லலாம். யானை அப்படிங்கிற திரைப்படம் மட்டும் கொஞ்சம் மிக்சடு ரிவ்யூஸ் வாங்கின மாதிரி இருந்துச்சு. மற்றபடி மீதி மூன்று படங்களுமே ஒரு தோல்வி படங்களாக தான் அமைஞ்சதுங்க. ஸோ ஏன், என்ன காரணம், எதனால நம்ம ஹரி சாருடைய இந்த பூஜைக்கு அப்புறமா வந்த திரைப்படங்கள் எல்லாம் பெருசாக போகல, அதுக்கு முன்னாடி தமிழ் சினிமாவே ஆட்சி செஞ்சுட்டு இருந்த ஒரு இயக்குனர் இப்போ மட்டும் ஏன் சரியா படம் எடுக்க முடியறதில்ல அப்படிங்கறத தான் இந்த விட நாம பார்க்க போறோம். சில பேர் சொல்றாங்க, ப்ரோ ஹரி சார் கிட்ட கண்டென்ட் தீர்ந்து போச்சு, அவ்வளோதான், அவர் முடிஞ்சிட்டாரு, இதுக்கு மேல அவரால் பழையபடியெல்லாம் படம் எடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆக்சுவலாக அது உண்மையான்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட உண்மைதான். அதை நான் தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரி வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளார போயிடலாம். நான் தான் உங்கள்
Murugan. Thank you your honour, thank you.
So நம்ம ஹரி அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு வருஷமா திரைப்படங்கள் எடுத்துட்டு இருக்காரு. அவருடைய முதல் திரைப்படமான தமிழ் அப்படிங்கிற படம் வந்துட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டுல ரிலீஸ் ஆச்சு. ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரத்னம் அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இதுல கரெக்டா ரெண்டாயிரத்தி பதினாலுல நம்ம பூஜை அப்படிங்கிற திரைப்படத்திற்கு முன்னாடி எல்லா படமுமே ஹிட்டு. ஆனா அதுக்கப்புறம் எல்லா படமுமே தோல்வி. ஸோ ரெண்டாயிரத்தி ரெண்டுல அவருடைய கரியரை ஸ்டார்ட் பண்றாரு. ரெண்டாயிரத்தி பதிமூணுல சிங்கம் டூ அப்படிங்கிற ஒரு படத்தை ரிலீஸ் பண்றாரு. ஸோ மொத்தமா பதினோரு வருஷம் ஆயிருக்கு. அந்த பதினோரு வருஷத்துல தான் நான் சொன்ன அந்த ஹிட்டான பன்னெண்டு படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஒரு அஞ்சு படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அது ஒரு பத்து வருஷம் கணக்கு எடுத்துக்கிட்டாலும் அந்த பத்து வருஷத்துல வந்த படங்கள் பெருசா போகல. ஃபர்ஸ்ட் பத்து வருஷத்துல வந்தது நல்லா போயிருக்கு. ரெண்டாவது பத்து வருஷத்துல வந்தது எதுவுமே சரியா போகல. ஸோ ஆக மொத்தத்துல அவருக்கு பிரச்சனையே இந்த பத்து வருஷம் தான். ஸோ தெளிவா சொல்றேன் பாருங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டுல அவருடைய கரியரை ஸ்டார்ட் பண்றாரா, ஸோ அப்போ அவருடைய முதல் திரைப்படமான தமிழ் அப்படிங்கிற படத்தை போய் பாருங்க. அந்த படத்துல என்ன ஸ்கிரீன் பிளே, என்ன கண்டென்ட்டை யூஸ் பண்ணியிருக்காரோ அதே கண்டென்ட் அதே ஸ்கிரீன் பிளேவை தான் கடைசியாக ரிலீஸ் பண்ண ரத்னம் படத்தில் அவர் யூஸ் பண்ணியிருப்பார். ஸோ அவருடைய திரைப்படங்கள் இப்போ வரைக்குமே ஒரே மாதிரி தான் இருக்கு. ஸோ தமிழ் திரைப்படத்தில் ஸ்டார்ட் பண்ணி ரத்னம் வரைக்கும் ஒரே மாதிரி தான் அவருடைய திரைப்படங்கள் இருக்கு. ஆனால் அந்த படங்களை பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ் தான் பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை அப்டேட் ஆகிட்டே இருக்காங்க அப்படிங்கிறது இங்கே நிதர்சனமான உண்மையாகவே இருக்குங்க. ஸோ நம்ம ஹரி அவர்கள் தான் வந்துட்டு இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு காலகட்டத்தில் தமிழ் சினிமாவை அப்டேட் பண்ண ஒரு டேரக்டர் அப்படின்னு சொல்லலாம். அவர்கிட்ட இருக்கிறதே மொத்தமாக ரெண்டே ரெண்டு கண்டென்ட் தான். என்ன அப்படின்னா, ஒன்று ஹீரோ வந்துட்டு ஒரு அடிதடி வெட்டுக்குத்து செய்யக்கூடிய ரவுடி பயலாக இருப்பான். அப்படி இல்லைன்னா ஹீரோ வந்துட்டு அடிதடி வெட்டு குத்து செய்யக்கூடிய வில்லனுக்கு எதிராக ஒரு ஸ்ட்ராங்கான போலீஸாக இருப்பான். இந்த ரெண்டே கண்டென்ட் தான். ஸோ இந்த கண்டென்ட்லாம் தமிழ் சினிமாவில் ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி நிறையா திரைப்படங்கள் வந்திருக்குன்னே சொல்லலாம். அதாவது ஒரு நேர்மையான போலீஸ் அதிகாரி பற்றின கதை, அப்படி இல்லைன்னா அடிதடி வெட்டுக்குத்து செய்யக்கூடிய ஒரு லோக்கலான ரவுடி பற்றின கதைன்னு சொல்லிட்டு நிறையா திரைப்படங்கள் வந்திருக்கு. ஆனால் அந்த படங்களை கம்பேர் பண்ணுறப்போ நம்ம ஹரிசாருடைய திரைப்படத்தில் அந்த ஸ்க்ரீன் பிளே ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அப்புறம் விறுவிறுப்பான சில காட்சிகளெல்லாம் கொண்டு போவார். அண்ட் ஆல்சோ போகிற போக்கில் ஒரு விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போயிட்டே இருப்பார். ஸோ அதெல்லாம் ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி வந்த கதாபாத்திரங்கள் இருக்காங்கல்ல, அந்த கதாபாத்திரங்களுடைய அப்டேட்டட் வெர்ஷன் தான் நம்ம ஹரிசாருடைய கதாபாத்திரங்கள் அப்படிங்கிற மாதிரி தான் ஆடியன்ஸ் பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அவர் எடுத்த தமிழ் திரைப்படமாக இருக்கட்டும், சாமி, கோவில், ஐயா, ஆறு, தாமிரபரணி, சிங்கம், வேங்கைன்னு சொல்லிட்டு எந்த திரைப்படங்கள் எடுத்துக்கிட்டாலுமே விறுவிறுப்பு அப்படிங்கிறது மட்டும் குறையவே குறையாது. படம் ஆரம்பிச்சதுலேருந்து எண்டிங் வரைக்குமே ஃபாஸ்ட்டாக தான் அந்த ஸ்க்ரீன் பிளே மூவ் ஆகிட்டே இருக்கும். அடுத்து என்ன அடுத்து என்னங்கிற மாதிரி போயிட்டே தான் இருப்பார். ஸோ இந்த ஒரு screen play two thousand to two thousand ten அந்த டைம் பீரியட்ல வந்துட்டு நல்லாவே ஒர்க் அவுட் ஆச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா தமிழ் சினிமாவில் இவரு மாதிரி விறுவிறுப்பான ஸ்க்ரீன் பிளே வேற யாரும் கொண்டு வந்ததில்லை, அப்படியே ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி. ஸோ இவருடைய படங்கள்ல அதை புதுசாக ட்ரை பண்ணியிருக்காருங்கிற பட்சத்தில் அதை மக்கள் கொண்டாட செஞ்சாங்க. அந்த ஃபர்ஸ்ட் பத்து வருஷம் வந்துட்டு நல்லாவே மக்கள்கிட்ட ரீச் ஆனார் நம்ம ஹரி அவர்கள். ஆனால் அதே கண்டென்ட்டை அதே மாதிரியான திரைப்படங்களை அடுத்த பத்து வருஷமுமே அவர் கொடுத்துட்டு இருந்தாரு. அடுத்த பத்து வருஷங்கிறப்போ ஆடியன்ஸுடைய மைண்ட் செட் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிடுது. அண்ட் ஆல்சோ அவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸுமே கொஞ்சம் அதிகமாயிடுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ அப்பவும் வந்துட்டு சிங்கம் ஒன் எடுத்த மாதிரியே நான் சிங்கம் த்ரீ எடுக்கிறேன், சாமி எடுத்த மாதிரியா சாமி டூ எடுக்கிறேன், தாமிரபரணி ஆறு வேங்கை அந்த ஃபீல்டில் நான் ரத்னம்னு ஒரு படம் எடுக்கிறேன், அப்புறம் பூஜை ரேஞ்சில் வந்துட்டு யானைன்னு ஒரு படம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அதே மாதிரியான ஸ்க்ரீன் பிளேவை ரிப்பீட்டடாக யூஸ் பண்ணதுனாலேயே மக்களுக்கு அது போர் அடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. இந்த இடத்துல நம்ம ஹரி சார் அவர்களை குறை சொல்ல முடியாது. ஏன்னா அவருடைய முதல் திரைப்படத்திலிருந்து இப்போ வரைக்கும் ஒரே மாதிரி தான் படம் எடுத்துட்டு இருக்காரு. ஆனால் அதுதான் அவருடைய மிஸ்டேக்கே, ஒரே மாதிரி எடுக்கிறது தான் அவருடைய மிஸ்டேக்குன்னு நான் சொல்லுவேங்க. ஏன்னா ஆடியன்ஸ் அவருடைய பன்னெண்டு படங்களை கொண்டாடிட்டாங்க. அந்த பன்னெண்டு படத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களே மறுபடியும் ரிப்பீட் ஆகுது, மறுபடியும் அதே ஸ்க்ரீன் பிளேவை யூஸ் பண்ணார்னா அதுக்கப்புறமா வரக்கூடிய எந்த திரைப்படமாக இருந்தாலும் அது பெருசாக போகாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இப்படி ஸ்க்ரீன் பிளே வைஸ் எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லாத நம்ம ஹரி அவர்கள் இன்னொரு விஷயத்துலையுமே அப்டேட் ஆகாம தான் இருக்காரு. என்ன அப்படின்னா கண்டென்ட். ஸோ இவருடைய திரைப்படங்கள்ல அந்த கண்டென்ட்லாம் எப்படி இருக்கும்னா, ஒன்று ஃபேமிலி திரைப்படமாக இருக்கும். அதாவது குடும்பத்துக்குள்ள நடக்கக்கூடிய சில விஷயங்களை காட்டியிருப்பார், அந்த பிரச்சனைகளை காட்டுற மாதிரி இருக்கும். உதாரணத்துக்கு தாமிரபரணி, வேல் இந்த மாதிரியான திரைப்படங்களை சொல்லலாம். அப்படி இல்லையா ஒரு இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ்ல ஈடுபடக்கூடிய வில்லன், அந்த வில்லனை எதிர்த்து கேட்கறதுக்கு யாருமே இல்லாதப்போ ஒரே ஒருத்த மட்டும் எதிர்த்து கேட்பான். அது யாருன்னா நம்ம ஹீரோ தான். அந்த ஹீரோ ஒன்று அடிதடி வெட்டுக்குத்து செய்யக்கூடிய ஒரு ரவுடி பையனா இருப்பான், அப்படி இல்லைன்னா ஒரு நேர்மையான போலீஸ் ஆஃபீஸராக இருப்பான். ரவுடி பையனா இருந்தான் அப்படின்னா அதுக்கு உதாரணமா வேங்கை, ரத்னம் இந்த மாதிரி படங்களை சொல்லலாம். ஒருவேளை போலீஸா அவர் இருக்கணும்னா சாமி, சிங்கம் போன்ற திரைப்படங்களை சொல்லலாம். ஸோ ஆக மொத்தத்தில் இவருடைய கண்டென்ட்ல அடிதடி, வெட்டுக்குத்து, அருவா இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இருக்க போகுது. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ அந்த கண்டென்ட்லையுமே எந்த ஒரு அப்டேட்டும் ஆகாம இப்போ வரைக்கும் அதே கண்டென்ட்டை வச்சு படம் எடுத்துட்டு இருக்காரு, அதே ஸ்கிரீன் பிளேவுமே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ இதைத்தான் நான் ஹரி சார் கிட்ட இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வீக்னஸா பாக்குறேன். ஸோ கண்டென்ட்லயும் எந்த சேஞ்சும் இல்லை, ஸ்கிரீன் பிளேலையும் எந்த சேஞ்சும் இல்லைன்னா மக்கள் சேஞ்ச் ஆயிட்டாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஹரி சாரும் சேஞ்ச் ஆகணும். அப்பதான் வந்துட்டு அவரால் சர்வை பண்ண முடியும். இன்னும் அரைச்சமாவே அரைச்சிட்டு இருக்காரோ அப்படிங்கிற மாதிரி ஃபீல் வந்துருச்சுனாவே அவருடைய ஃபெயிலியர் ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அண்ட் ஆல்சோ இப்போ இருக்கக்கூடிய நம்ம ஆடியன்ஸ் எல்லாம் ரொம்பவுமே மைண்ட் செட்டை சேஞ்ச் பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்லலாம். இந்த vikram, கேஜிஎஃப் இந்த மாதிரி படங்கள்லாம் பார்த்ததுக்கப்புறமா ஒரு யூனிவர்ஸு, எல்சியூ, கேஜிஎஃப் யூனிவர்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்துட்டு அப்டேட் ஆகிட்டே போயிட்டு இருக்காங்க ஆடியன்ஸு. அவங்க கிட்ட கொண்டு வந்து அடிதடி வெட்டு குத்து செய்யக்கூடிய ஒரு வில்லன், அதை தடுக்கிற ஒரு ரவுடி ஹீரோ அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட்ல இப்போ வந்து படத்தை எடுத்துட்டு இருந்தா கண்டிப்பா அந்த மாதிரி படங்கள் எல்லாம் போகவே போகாது. நீங்க என்னதான் அந்த படத்துல கண்டென்ட்டை சூப்பராகவே வச்சாலும் பேசிக்காவே வந்து பாத்தீங்கன்னா அது பழைய கான்செப்ட். ஸோ அதனாலே பெருசா போகாதுங்கிறது தான் உண்மை. அதுக்கப்புறமா அவருடைய திரைப்படத்துல வந்த ஒரு காட்சியை ரிப்பீட் பண்றது அவருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய திரைப்படங்கள்ல அந்த ரிப்பீட்டட் சீன்ஸை யூஸ் பண்ணுவார். உதாரணத்துக்கு இந்த சாமி திரைப்படத்தில் நம்ம vikram வந்துட்டு த்ரிஷாவுடைய வீட்டுக்கு முன்னாடி வந்து நின்று இப்போ உங்கள் வீட்டுக்குள்ளே வரவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. போலீஸ் ஜீப்லேயே வந்து நின்றுருப்பாரு. அதே மாதிரி தான் சிங்கம் திரைப்படத்துலையுமே நம்ம சூர்யா அவர்கள் அனுஷ்கா அவர்களுடைய வீட்டு முன்னாடி வந்து போலீஸ் ஜீப்லேயே நின்றுக்கிட்டு பேசிட்டு இருக்கிற மாதிரி காட்டுவாங்க ஃபோன் பண்ணி. ஸோ இந்த மாதிரி சில ஒற்றுமையான விஷயங்களை அவருடைய திரைப்படங்களில் வைப்பார். அண்ட் ஆல்சோ அந்த ஹீரோயினுடைய கதாபாத்திரம் இருக்கு இல்லையா, அந்த ஹீரோயின் கதாபாத்திரம் வந்துட்டு அவங்க சொந்த ஊர்ல இருந்து படிப்புக்காக சிட்டிக்கு வர்ற மாதிரி தான் அவருடைய திரைப்படங்கள் மேக்சிமம் இருக்கும். இந்த வேங்கை திரைப்படத்தில் நம்ம தமன்னா ஊர்ல இருந்து படிப்புக்காக வந்திருக்கிற மாதிரி காட்டுவாங்க. அதே மாதிரி ரத்னம் படத்துலையுமே பிரியா பவானி சங்கர் வந்து தன்னுடைய ஃப்ரெண்டோட வீட்டில் தங்கி நீட் எக்ஸாம் எழுதிட்டு போற மாதிரி காட்டுவாங்க. இன்னும் ரெண்டு மூணு படங்கள் அந்த மாதிரி காட்டியிருப்பாரு நம்ம ஹரிசார் அவர்கள். அதே மாதிரி தான் அவருடைய காமெடி சீன்ஸ் பிளேஸ்மெண்ட்டும் இன்னும் மாறாம அப்படியே தான் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ நம்ம ஹரிசார் வந்துட்டு இந்த காமெடி சீன்ஸ்லாம் எப்படி வைப்பாருன்னா, ஒரு படம் விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு கட்டை போட்டு சம்பந்தமே இல்லாமல் ஒரு காமெடி சீனை வச்சுட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் கதைக்கு போவார். உதாரணத்துக்கு சாமி திரைப்படத்தில் வந்த நம்ம விவேக் காமெடி, அந்த காமெடிகளுக்கும் படத்தினுடைய கதைக்கும் சுத்தமாக ஒட்டாது. சிங்கம் திரைப்படத்தில் வந்த விவேக் காமெடி கூட சொல்லலாம். எரிமலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரோல்ல வருவார். அவருடைய காமெடி சீன்ஸ்க்கும் படத்தினுடைய கதைக்கும் சுத்தமாக ஒட்டி போகாது. பூஜை திரைப்படத்தில் வந்த நம்ம சூரி காமெடி, அந்த காமெடிகளுக்கும் படத்தினுடைய கதைக்கும் சம்பந்தமே இல்லை. வேல் திரைப்படத்தில் வந்த வடிவேல் காமெடி, வேங்கையில வந்த கஞ்சா கருப்பு காமெடி, ரத்னம்ல வந்த யோகி பாபு காமெடின்னு சொல்லிட்டு அந்த காமெடி சீன்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும்னா படம் பாட்டிக்கு ஓடிக்கிட்டு இருக்கும், திடீர்னு ஒரு கட்டை போட்டு இவங்க காமெடி காட்டிட்டு மறுபடியும் படத்தினுடைய கதைக்குள்ள போவாங்க. அந்த காமெடி சீன் அந்த படத்துல இல்லைன்னாலும் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஸோ அந்த மாதிரியான காமெடி சீன்ஸை இவர் எடுக்கும்போது அதை ஆதித்யா டிவிலையோ இல்லை சிரிப்போலி டிவிலையோ போடுறதுக்கு வேணா கரெக்டாக இருக்குமே தவிர படத்தில் நீங்கள் அந்த காமெடி சீன்ஸை வச்சிங்கன்னா அது கதையோட ஒட்டி இருக்கணும். அப்படி இல்லைன்னா அது கதையோட ஃப்ளோவே கெடுத்துரும் அப்படிங்கிறதா உண்மை. ஆனால் இப்போ வரைக்கும் அந்த காமெடி சீன் பிளேஸ்மெண்ட்ல மாறாமல் இருக்காரு நம்ம ஹரி அவர்கள். இனி அடுத்த அவர் ஏதோ ஒரு திரைப்படம் எடுத்தாலும் அதில் சம்பந்தமே இல்லாமல் ஒரு காமெடி சீனை தூக்கிட்டு வந்து படத்தினுடைய நடுவில் வைக்காம விட மாட்டாரு அப்படிங்கிறதா உண்மையாகவே இருக்குங்க. கண்டென்ட்லேயும் நோ சேஞ்சு, காமெடி பிளேஸ்மெண்ட்லேயும் நோ சேஞ்சு, கேரக்டர் டிசைனிங்லையும் நோ சேஞ்சு, ஸ்க்ரீன் பிளேலையும் நோ சேஞ்ச் அப்படின்னா ஆடியன்ஸ் எப்போ சேஞ்ச் ஆயிட்டாங்க. சரி ப்ரோ, இப்போ நம்ம ஹரி அவர்கள் என்ன மாதிரி தன்னுடைய படங்கள்ல மாற்றத்தை கொண்டு வந்தா அந்த படங்கள் நல்லா இருக்க வாய்ப்பு இருக்கு, இப்போ இருக்கக்கூடிய ஆடியன்ஸ்க்கு ரீச் ஆக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி கேட்டீங்கன்னா சிம்பிளா ஒன்று சொல்றேன். நம்ம ஹரி சார் எந்த மாதிரியான கண்டென்ட்டை சூஸ் பண்றாரோ அதே மாதிரி தான் வெற்றிமாறன் அவர்களுமே சூஸ் பண்றாங்க. ஸோ மேக்ஸிமம் வந்துட்டு இவருடைய திரைப்படங்களுமே அடிதடி வெட்டு குத்து இது ரிலேட்டடாக தான் இருக்கும். வெற்றிமாறன் அவர்களுடைய கண்டென்ட்டுமே இந்த அடிதடி வெட்டு குத்துங்கிற மாதிரி தான் இருக்கும். அண்ட் ஆல்சோ ரவுடிசம் அந்த வார்த்தை ரொம்ப முக்கியமானது ரெண்டு பேருக்குமே. ஸோ நம்ம ஹரி சார் வந்துட்டு வெற்றிமாறன் அவர்கள் மாதிரி கொஞ்சம் நேச்சுரலாக அவருடைய திரைப்படங்கள் எடுத்தாருன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ சாங்ஸ் எல்லாம் கொஞ்சம் அன்வான்டாக வைக்காம, காமெடி சீன்ஸ் எல்லாம் தேவையே இல்லாம நடுவில் நடுவில் சொருவி விடாம அந்த கண்டென்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் நேச்சுரலாக அந்த ஸ்க்ரீன் பிளேவை கொண்டு போனார்னாவே ரொம்ப சூப்பராக இருக்கும். படத்தில் விறுவிறுப்பான ஸ்க்ரீன் பிளே தேவை தான். ஆனால் நம்ம ஹரி சாருடைய அந்த ஸ்க்ரீன் பிளேலாம் இப்போ எக்ஸ்பைரி ஆயிருச்சு. ஸோ அப்படியே வந்துட்டு ஃபாஸ்ட்டாக டக்கு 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 டக்குன்னு அடுத்தடுத்த சீனுக்கு மூவ் ஆகி போயிட்டே இருப்பாரு. அண்ட் ஆல்சோ வந்துட்டு ஹீரோ கத்தி கத்தி நான் யார் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கத்தி கத்தி பேசிட்டே இருக்கிற மாதிரி காட்டுவாங்க. அந்த கண்டென்ட் அந்த மாதிரி விஷயமெல்லாம் இப்போ சுத்தமாகவே எக்ஸ்பைரி ஆயிருச்சுன்னு தான் சொல்லணும். அந்த ஸ்க்ரீன் பிளேவை முதல் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணும். போதும், இருபது வருஷமா வந்துட்டு ஒரே மாதிரி ஸ்க்ரீன் பிளேவை பார்த்தாச்சு. ஸோ அந்த கண்டென்ட்டை எப்படி டிஃப்ரெண்ட்டாக ப்ரெசென்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணாருனாவே போதும், அவர் கொஞ்சம் புதுசாக மாறி வந்துருவார் அப்படிங்கிறதா உண்மை. நல்லதுதான் ஜெயிக்கணும்னு நினைக்கக்கூடிய ஹீரோ, அந்த ஹீரோக்கு சப்போர்ட் பண்ற ஏதோ ஒரு கதாபாத்திரம், அப்புறம் வாழ்க்கையில கஷ்டப்படுற கொஞ்சம் சாமர்த்தியமா வாழக்கூடிய ஒரு மிடில் கிளாஸ் ஹீரோயின், அப்புறம் ஏதோ ஒரு இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ்ல ஈடுபடக்கூடிய வில்லன், இந்த கதாபாத்திரங்களை மட்டும் வச்சுமே தான் இவருடைய திரைப்படங்கள் இப்போ வரைக்குமே வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த கேரக்டர்ஸ் எல்லாம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி ஸ்க்ரீன் பிளேவை சேஞ்ச் பண்ணி சொல்ல வர்ற விஷயத்தை இப்போ வரைக்கும் சொன்ன விதத்தை இல்லாம வேற விதத்துல ப்ரெசென்ட் பண்ணாங்கன்னா நம்ம ஹரி சார் அவர்கள் மறுபடியும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. சரி ஓகே நண்பர்களே, ஸோ இந்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் புரிஞ்சிருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். பட் இதுதான் வந்துட்டு நம்ம ஹரி சாருடைய ஃபாலான்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா எனக்கு படுற விஷயங்களை நான் சொல்கிறேன். உங்களுக்கு வேற ஏதாவது விஷயங்கள் பட்டுச்சு அப்படின்னா அதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் ஒரு சின்ன அட்வைஸ் நம்ம ஹரி சாருக்கு என்ன அப்படின்னா, நம்ம ஹீரோஸ்லாம் வந்துட்டு மாஸ் டைலாக் பேசுறாங்கிற பேர்ல கிரிஞ்சான டைலாக்லாம் பேசிட்டு இருக்காங்க.
நான் சாமி இல்ல, பூதம்.
ஸோ அது இன்னும் அதெல்லாம் மாசுன்னு நினச்சிட்டு இருக்காரா என்னமோ தெரில மனுஷன். பட் அந்த மாதிரிலாம் டைலாக்ஸ் வச்சுட்டு இருக்காரு. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் மாற்றி அமைச்சாருன்னா நல்லா இருக்கும்னே சொல்லுவாங்க. சரி ஓகே நண்பர்களே, நீங்கள் நம்ம ஹரி அவர்களை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.